அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. பிரகாஷ் தம்பி பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் மாநாட்டை கலக்கிட்டு இருக்காரு மதுரை மாநகரத்துல. அவருக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கணும்னு என்னுடைய பிரபஞ்சத்தையும் நவகிரகத்தையும் ஆசீர்வாதம் கண்டிப்பா கொடுக்கும். வாழ்த்துக்கள். ஆஹ் இன்னைக்கு நம்மளோட டிப்ஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் எளிய முறையில் பரிகாரங்கள் இல்ல ஆன்மீக வழிபாடு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணும்? வழிபாடு வேணுமா, பரிகாரம் வேணுமா? சொல்லுங்க. பரிகாரம் தான் வேணுமா? வழிபாடு வேண்டாமா? ரெண்டுமே வேணுமா? கொடுத்துட்டா போதுங்க. டைம் எவ்வளவு கண்ணா? ரெண்டு நிமிஷம் பேசணும். மேச ராசி. இந்த மேச ராசி எடுத்தீங்க அப்படின்னா முருகன் பழனிமலை. இந்த பழனிமலைக்கு எப்படி நீங்க போகணும்னு கேட்டீங்க அப்படின்னா, மேஷம் அப்படின்னா செவ்வாய், அவருக்கு துவரம் பருப்பு. பாக்கியஸ்தானமான குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை. இந்த ரெண்டையும் கலந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு செவ்வாய் பக செவ்வாய்க்கிழமை போகலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை போகலாம். சரிங்களா? இல்ல உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போயிட்டு வரலாம். யானை பாதம் வழியாதான் நீங்க போகணும். ஏன்னா அதுதான் யானைன்னா குரு தானே உங்களுக்கு, குரு தானே. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. பேசும்போது கூட பேசுனீங்கன்னா நிறைய டிப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே. இப்போ அந்த யானை பாதம் வழியா தான் நம்ம என்ன பண்ணணுங்க, போகும்போது எறும்புகளுக்கு இதை தீனி போட்டே போகணும். சரிங்களா? எறும்புகளுக்கு தீனி போட்டே போகணும். ஆஹ் ஊர் நாயம் உலக நாயம் எல்லாம் பேசிட்டு போனீங்கன்னா பலன் கிடையாது. கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இறை ஆற்றல் உங்களோட ஒருங்கிணைத்து வரணும். இப்பதான் ப்ளூடூத் இருக்கு, ஹெட்போன் இருக்கு. என்ன பண்ணணுங்க, விநாயகர் அகவல் ஃபர்ஸ்ட் கேட்கணும். ரெண்டாவது சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், வேல் விருத்தம் கேட்டு அப்படியே மேல வந்தீங்கன்னா சாமி பார்த்தலாம். நீங்க ப்ராப்பரா பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் சேவலையும் மயிலையும் பாப்பீங்க. அவங்க ரெண்டு பேர்த்த பாத்துட்டீங்கன்னா முருகர் வந்து உங்களை பாத்துட்டார். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, அடுத்து ரிஷபம். இந்த ரிஷபத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வீடு. இவருக்கு ஒன்பதாம் இடம் எடுத்தீங்கன்னா மகர வீடு தான். ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம். உங்களோட பாக்கியஸ்தானம் சிறப்பா இருந்தால் மட்டும்தான் அனைத்துமே கிடைக்கும் இல்லைங்களா? அங்க வந்து மகர வீடு, அங்க செவ்வாய் பகவான் உச்சமாகவும் குரு பகவான் பலவீனமாகிறார். ஏன்னா அங்க அஷ்டமாதிபதியா வர்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆனா அவர் தான் லாபாதிபதியும் கூட. சரிங்களா? உங்களுக்கு இங்க என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ரிஷப பொறுத்தளவுக்கு உங்க வீட்டு பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, தாய், ஆஹ் அக்கா, மனைவி, இவங்களை கண்கலங்காம பாத்துக்கிட்டாவே சிறப்பு ரிஷபத்தை போய். ஏன்னா அவங்க குடும்பத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ராசி எடுத்தீங்கன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசி தான். அவங்களோட எங்க வெளியே வந்தாலும் அவங்க குடும்பத்தை பத்தி தான் எண்ணங்களே அவங்களுக்கு இருக்கும், வேற எதுவுமே தோணாது. சரிங்களா? சோ இந்த ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால லாபத்துல உச்சமாகறதுனால ஒரு பெண் தெய்வ வழிபாடு எடுத்துக்கணும். அது உங்க குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்கு அப்படின்னா அவர்களை பௌர்ணமி அன்னைக்கும் வெள்ளிக்கிழமையும் போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். அடுத்து மிதுனம். இங்க புதன் பகவான். இந்த புதன் வீட்டுல பாத்தீங்கன்னா அவர் அவரே ராஜா. அங்க யாருக்குமே இடம் கொடுக்கல இல்லைங்களா? அவர் மட்டும்தான் அங்க ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கார். இங்க புதன்னா பெருமாள். இவர் நின்ற கோல பெருமாள், சயனகோல பெருமாள் கன்னி வீடு. நின்ற கோல பெருமாளை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அப்ப திருப்பதி நீங்க போயிட்டு வரலாம். அதே நட்சத்திரம் திருவாதிரையில பிறந்திருக்கீங்க அப்படின்னா பெருமாளை போய் வணங்குறதை விட சிவனை வணங்குறது விசேஷம். அதுவும் சிவபெருமானும் பெருமாளும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா சிவன் கோயில்ல பெருமாள் இருப்பார், ஆனா பெருமாள் கோயில்ல சிவன் இருக்க மாட்டார். ஆமாவா இல்லைங்களா? சத்தம் பத்தலையே. ஆஹ் வைணவம் சைனவம் சரிங்களா? அதனால இவர் வந்து காக்கும் கடவுள். அவங்க வந்து நம்மளை ஏத்துக்கிறது இல்ல வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அதனால இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கோயில் வந்து நீங்க சிவனும் பெருமாளும் சேர்ந்த இடங்களுக்கு போயிட்டு ரொம்ப சிறப்பு அந்த மிதுனத்துல பிறந்தவங்க. அடுத்து கடகம். இந்த கடகம் எடுத்தீங்கன்னா இவங்க வந்து தானா தேடி பிரச்சனையே போவாங்க. ஏன்னா பன்னெண்டு ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரம் இயங்கிட்டே இருக்கும். பன்னெண்டு ராசியிலேயே கடகம் மட்டும்தான் பாவம், கடகம் மட்டும்தான் பிரச்சனை. ஏன்னா ஆறுக்கு உண்டான நட்சத்திரம் புனர்பூசமும், எட்டுக்கு உண்டான பூசமும், பன்னெண்டுக்கு உண்டான ஆயில்யம். வேற எந்த ராசியிலுமே இருக்காதுங்க, அந்த வீட்டுல மட்டும்தான் இருக்கும். சோ அந்த வீட்டு அவங்க கடகம் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வத்தை அதிகம் வழிபாடு பண்ணலாம். உங்க ஊர் எல்லையில மூணு அம்மன் கோயில் கட்டாயம் இருக்கும். கடகராசியில யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ உங்களை சுத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளார மூணு அம்மன் இருக்கும். அந்த மூணு அம்மனுக்குமே மஞ்சள் தூள் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. ஏன்னா பாக்கியாதிபதி குரு பகவான் அங்க உச்சம் அடைகிறாரு, நீர் ராசியும் கூடாது. அதனால அந்த வழிபாடு நீங்க எடுத்துக்கிற சிறப்பு. தீர்த்த அந்த மூணு அம்மன் கோயில்ல தீர்த்தம் போனாங்கன்னா நீங்க காப்பு கட்டி தீர்த்தத்துக்கு போயிட்டு வரணும், அது இன்னும் விசேஷம் சரிங்களா? அந்த மஞ்சள் நன்னீராட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விழால எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க மஞ்சள் தூள் வாங்கி கொடுங்க. அந்த வீட்டு பெண்களுக்கு உங்க சொந்த பந்தம் இருக்காங்க, வீடு பக்கம் பக்கமா இருக்காங்கன்னாலுமே மஞ்சள் தூள் வாங்கி கொடுங்க, அது இன்னும் விசேஷம். அடுத்து எடுத்தீங்கன்னா சிம்மம். இந்த சிம்ம வீட்டை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் தான் ஆட்சி வீடு இல்லைங்களா? இந்த சூரிய பகவான் யாருங்க? சிவன் தானே. சிவன் அவருக்கு யோகாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். இரண்டு பதினொன்று கூடிய அவர் தான் யோகாதிபதி சரிங்களா? அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க புதன்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போறது சிறப்பு. அதுவும் உங்களோட சூரிய பகவான் புதன் நட்சத்திரத்தில் இருந்தாவோ இல்ல புதன் பகவான் நட்சத்திரம் சூரிய ஸ்டார்ல இருந்தாவோ நீங்க சிவனை வந்து அந்த கிழமையில போய் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா தன்னோட வீட்டுக்குள்ளேயே சொந்த நட்சத்திரம் ரெண்டே வீட்டுல மட்டும்தான் இருக்கும். சிம்மத்துல உத்திரம் இருக்குங்களா, சூரிய பகவானுடையதா? மீனத்துல பாத்தீங்கன்னா பூரட்டாதி இருக்கும். மித்த எந்த வீட்லயும் தன் ஆட்சி வீட்டுல நட்சத்திரங்கள் கிரகங்கள் வச்சுக்கல. இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் குரு பகவானும் சூரிய பகவான் சிவராஜ் யோகம் சொல்றாங்க. சரிங்களா? சோ அந்த சூரிய பகவான் இவங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, சிம்மராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டுல அஞ்சரை மணிக்கு விளக்கு போட்டுடணும். ஏன்னா சூரிய பகவான் டியூட்டி ஆரம்பிக்கும் போது நீங்க தூணிங்க வச்சுக்கோங்க, உங்க பவர் லாஸ் ஆயிடும். ஆமாவா இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணணும், நீங்க எந்திரிச்சு காலையில குளிச்சுட்டு விளக்கு போட்டாவே உங்க ராசி லக்னம் ஆக்டிவேஷன் ஆயிடும். அது ஆதவ தரிசனம். சூரிய பகவான் உதித்து வரக்கூடிய ஐந்து மணி துளிகள் மட்டுமே பார்க்கணும். அதுக்கு மேல நம்ம நேரா பார்க்க முடியுங்களா? நம்ம கண்ணை மூடிதானே பார்க்கணும். சோ அவரை நேரா பார்க்கக்கூடிய விஷயம் அந்த அஞ்சு மணி துளிகள் மட்டும்தான். அதனால அந்த ஆதவ தரிசனம் பார்க்கறதும் ஆதித்ய கிருதிய மந்திரத்தை நீங்க படிக்கிறதும் ரொம்ப சிறப்பு. அடுத்து இங்க புதன், இங்க கன்னிக்கு வந்தீங்க அப்படின்னா சயனகோல பெருமாள் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஏன்னா இங்க ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் இங்க இயங்குறாரு. ஏன்னா இந்த வீட்டுல பலவீனமாயிடுறாரு. ஸ்ரீரங்கம் நீங்க கோயிலுக்கு போறதா இருக்கு அப்படின்னா பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை, சரிங்களா? அஞ்சு நெய் விளக்கு போடணும். அது தாமரத்தண்டு திரியும், பஞ்சு திரி, நூல் திரி, இந்த மூணு திரியும் திரிச்சு நீங்க போடணும். அதே மாதிரி பெருமாளுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. இந்த பக்கம் தாயாருக்கு வந்தீங்கன்னா இருபது தாமரை பூ வாங்கி ஒரே மாலையா கோர்க்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. இருபது தாமரை வாங்கி கொடுத்து ஆஹ் ஒரு மாலையா பண்ணி கொடுங்கன்னா கோர்த்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இருபது நெய் விளக்கு போடணும். ஏன்னா அங்க சுக்கிர பகவான் பலவீனமாகிறாரு. தனபாக்கியாதிபதியே சுக்கிர பகவான் தான். உங்க நேர் ஏழாம் இடமான பாதகஸ்தானத்துல போய் உச்சம் அடைஞ்சிடறாரு இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணணும், உச்ச பலன் நமக்கு வந்து பிளஸ்ஸா வேணும். அதனால இயக்கி ஆகணும். அது பாக்கியஸ்தானத்துக்கு லாபஸ்தானம் தானே உங்களுக்கு உச்சமாகக்கூடிய வீடு. அதனால இருபது தாமரை போட்டு ஒரு மாலையும் இருபது நெய் விளக்கும் போட்டு வழிபாடு பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் கண்ணில பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் பலவீனமா இருக்காங்களோ அவங்க எப்ப வீட்டுல விளக்கு போட்டாலும் தாமரத்தண்டு திரியும் எப்பவுமே யூஸ் பண்ணுங்க. பஞ்சு திரியோட தாமரத்தண்டு திரியும் கலந்து யூஸ் பண்ணீங்கன்னா சுக்கிர பகவான் ஆக்டிவேஷன் தான். நீங்க கடன் எல்லாம் கொடுக்காதீங்க. இல்ல முடிச்சுக்கலாம்னா முடிச்சுக்கலாம். எனிவே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் கன்னி வரைக்கும் அருள் கொடுத்திருக்காரு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மென்மேலும் அனைத்து விஷயங்களும் பிரகாஷ் ராஜுக்கும் அவர் துணைவியாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல சேர்ந்திருக்க பிரபஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
ரொம்ப சிறப்பான முறையில் வாழ்த்துரை வணங்கி சின்ன டிப்ஸ் கொடுத்த மீனாட்சி வெங்கடேசன் அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.